ஆச அதிகம் வச்சி மனச அடக்கி வைக்கலாமா ஏ மாமா? ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சி வைக்கலாமா ஏ மாமா? புது ரோசானா என்னோடு ஏ ராசாவே வந்தாடு என் செல்ல குட்டி. ஆசை அதிகம் வச்சு மனசை அடக்கி வைக்கலாமா ஏ மாமா? ஆள மயக்கி புட்டு அழக ஒளிச்சி வைக்கலாமா ஏ மாமா? சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா, செங்கம்பழம்னா புது தேன் கிண்ணம்னா, வெள்ளை கட்டினா நல்ல வெள்ளி ரதம்னா, கண்ணு குட்டினா நல்ல கார்காலம்னா, ஒரு பொன் தேரில் உல்லாச ஊர் போகலாம், நீ என்னோடு சல்லாப தேரேறலாம், அடியாத்தாடி அம்புட்டும் நீ காணலாம், இது பூச்சூடும் பொன் மாலைதான் என் செல்ல குட்டி. ஆசை அதிகம் வச்சு மனசை அடக்கி வைக்கலாமா என் மாமா? ஆள மயக்கி போட்டு அழக ஒளிச்சி வைக்கலாமா என் மாமா?